அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து யூனிட் 4லேருந்து முக்கியமான ஒரு 37 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, உனதருளே பார்ப்பேன் அடியனே என யாரிடம் யார் கூறியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இறைவனிடம் குலசேகர ஆழ்வார். இரண்டாவது வினா, பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வானத்தையும் பேரொளியையும். மூன்றாவது வினா, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் மென்பொருள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இலா. நாலாவது வினா, மாயம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி விளையாட்டு. ஐந்தாவது வினா, விசும்பு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வானம். ஆறாவது வினா, ஊழி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி யுகம். ஏழாவது வினா, ஆர்தருபு என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. எட்டாவது வினா, IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வாட்சன். ஒன்பதாவது வினா, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பெப்பர்.
பத்தாவது வினா, சீனாவில் சிவன் கோவில் கட்டிய பேரரசன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குப்லாய் கான். 11வது வினா, தமிழ் வணிகர்கள் அடிக்கடி சென்று வந்த சீன துறைமுகம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சூவன் சவ். 12வது வினா, பெருமாள் திருமொழியை பாடிய ஆழ்வார் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி குலசேகர ஆழ்வார். 13வது வினா, பெருமாள் திருமொழி 4000 திருமொழியில் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5ஆம் திருமொழி. 14வது வினா, பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 105 பாடல்கள். 15வது வினா, குலசேகர ஆழ்வார் வாழ்ந்த காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 8ஆம் நூற்றாண்டு. 16வது வினா, வித்துவக்கோடு என்னும் ஊர் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாலக்காடு மாவட்டத்தில். 17வது வினா, பரிபாடல் டேஷ் நூல்களுள் ஒன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 8 தொகை நூல்களில் ஒன்று. 18வது வினா, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிபாடல். 19வது வினா, பரிபாடலில் இன்று நமக்கு கிடைத்துள்ள பாடல்கள் எத்தனை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 24 பாடல்கள். 20வது வினா, அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவாசகம். 21வது வினா, திருமாவியல் நகர் கருவூர் முன் துறை என்ற வரிகளில் கருவூர் என்று குறிப்பிடப்படும் ஊர் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கரூர். 22வது வினா, கருந்துளை பற்றி ஆராய்ச்சி செய்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஸ்டீபன் ஹாக்கிங். 23வது வினா, கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜான் வீலர். 24வது வினா, கோளரங்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 2009ஆம் ஆண்டு. 25வது வினா, ஸ்டீபன் ஹாக்கிங் ஆராய்ச்சி முடிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹாக்கிங்கின் கதிர்வீச்சு. 26வது வினா, ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி காலத்தின் சுருக்கமான வரலாறு. 27வது வினா, இடம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் டி 3. 28வது வினா, தரவு என்பதன் ஆங்கில சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி டேட்டா.
29வது வினா, திறன்பேசியில் நாம் கேட்பதை தேடும் மென்பொருள் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி உலாவி. 30வது வினா, தகவல்களை கொடுத்தால் அழகான கட்டுரையை சில நொடிகளில் உருவாக்குவது? சரியான ஆப்ஷன் ஏ வேர்ட்ஸ்மித். 31வது வினா, சாஃப்ட்வேர் என்பதன் தமிழ் சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மென்பொருள். 32வது வினா, பீடு என்பதன் பொருள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறப்பு. 33வது வினா, 1924இல் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்பதை நிரூபித்து காட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எட்வின் ஹப்பிள். 34வது வினா, தன்பெயல் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குளிர்ந்த மலை. 35வது வினா, பரிபாடலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கீரந்தையார். 36வது வினா, குலசேகர ஆழ்வார் எந்த ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வித்துவ கோட்டம்மா. கடைசி வினா, பால் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 5. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 10th standard Tamil unit 4லேருந்து முக்கியமாக ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.